Please subscribe Sadhguru Sai Creations.
கண் பார்வை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுற ஒரு விஷயமா இருக்கும். திடீர்னு கண் மங்கிடுச்சு, எனக்கு கண் சரியாக தெரியலை, அந்த மாதிரி அந்த கண்ணு தெரியல அப்படின்னாலே கான்ஃபிடென்ஸ் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அந்த கண் பார்வை குறைபாடு, அதுக்கு வந்து முதிரை இருக்குது. அந்த முதிரை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த முதிரை வந்து நீங்கள் ஏர்லி மார்னிங் பண்ணிங்கன்னா பெஸ்ட். அந்த முதிரையோட பேர் வந்து சூரிய பிரதர்ஷினி முதிரை. நாற்பது வயசு ஆனவுடனே என்னமோ வயசாயிடுச்சு, இதுக்கு மேலே அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வை நமக்கு கொடுக்கும். பட் கண் பார்வை அப்படிங்கிறது நம்ம திரும்ப கொண்டு வர முடியும். அதுவும் முதிரையிலேயே மருந்து இல்லாமல் திரும்ப சரி பண்ண முடியும். அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு அது இன்னுமே நல்லா வந்து கான்ஃபிடென்ஸ் கெயின் பண்ண வைக்கும். Sadhguru sai creations நேயர்களுக்கு வணக்கம். இந்த நாற்பது வயது ஆயிடுச்சு அப்படின்னாலே அதுக்கப்புறம் நமக்கு வந்து அந்த கண் பார்வை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுற ஒரு விஷயமா இருக்கும். திடீர்னு கண் மங்கிடுச்சு, எனக்கு கண் சரியாக தெரியலை, அந்த மாதிரி அந்த கண்ணு தெரியல அப்படின்னாலே கான்ஃபிடென்ஸ் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஏதோ ஒரு நம்ம இயக்கத்தையே அது பாதிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைக்கு, அதாவது கேட்ராக்ட் அல்லது சாலேஸ்வரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கண் பார்வை குறைபாடு, அதுக்கு வந்து முதிரை இருக்குது. அந்த முதிரை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த முதிரை வந்து நீங்கள் ஏர்லி மார்னிங் பண்ணிங்கன்னா பெஸ்ட். இல்லை ஏர்லி மார்னிங் பண்ண முடியல அப்படின்னா பரவாயில்லை, எனக்கு பால்கனி கிடையாது, அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கேன், வெயிலே தெரியாது அப்படின்னாலும் ஓகே, நீங்கள் வந்து உங்களோட ஓன் சோஃபாலேயோ சேர்லேயோ உக்காந்துக்கிட்டு நீங்கள் பயிற்சி பண்ணலாம். பட் ஏர்லி மார்னிங் வந்து நான் சொல்கிற மாதிரி அந்த சன்னை வந்து பார்த்து பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரிசல்ட் வந்து ரொம்ப குவிக்காக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். அதோட அந்த முதிரையோட பேர் வந்து சூரிய பிரதர்ஷினி முதிரை. ஸோ இந்த கை விரல் ரெண்டையும் இப்படி கோர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கோர்த்துக்கணும். கோர்த்துக்கிட்ட இந்த ரெண்டு இந்த விரல் எல்லாத்தையும் இப்படி மடக்கி வச்சுக்கணும். வச்சுட்டு பெருவிரல் ரெண்டையும் இப்படி வச்சிடணும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த பக்கம் இருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹோல் தெரியும். இது வந்து கேமரா மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த ரெண்டு ஹோல் வழியாக நீங்கள் வந்து சூரியன் வந்து உதயமாகிற டை சமயத்தில் நல்லா உதயமாகாமல் அந்த ஆரஞ்சு கலர்லாம் இருக்கும் இல்லையா வானம், அந்த வானத்தை வந்து நீங்கள் இந்த இதில் வந்து பார்க்கணும். இந்த முதிரையில் இந்த இப்படி கண் வச்சு நீங்கள் பார்க்கணும். கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும், டூ டு ஃபைவ் மினிட்ஸ் போதும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது சீக்கிரமாக பலன் கொடுக்கும். ஒருவேளை உங்களால் அந்த மாதிரி பண்ண முடியல அப்படின்னா காலை மதியம் இரவு மூன்று வேளை வந்து பத்து பத்து நிமிஷம் சாதாரணமாக இப்படி வச்சு உட்காந்துக்கோங்க. நார்மலாக இப்படி வச்சு நீங்கள் வந்து உங்களோட சோஃபாலேயோ சேர்லேயோ இப்படி வச்சு உட்காந்துக்கோங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு கஷ்டமாக இருக்காது. ஆனால் தொடர்ந்து பயிற்சி பண்ணும் பொழுது கண்டிப்பாக வந்து அந்த கண் பார்வை வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த படலம் வந்து விலக ஆரம்பிக்கிறது உங்களுக்கு கிளியர் ஆகிறது வந்து நல்லா தெரியும். இப்போ நம்ம இன்னொரு வாட்டி இந்த முதிரையை வந்து கொஞ்சம் மேபி உங்களுக்கு கன்ஃபியூசிங்காக இருக்கும். ஸோ இன்னொரு வாட்டி கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணி சொல்லிடுறேன். ரெண்டு கை விரல்களையும் இப்படி கோர்த்துக்கணும். கோர்த்துட்டு பெருவிரல் நான் ஒன்றும் கோர்க்கலை, இந்த நாலு விரல்களையும் கோர்த்துருக்கேன். திருப்பிட்டேன். பெருவிரலை வந்து இப்படி வச்சிடணும். ஸோ இந்த மாதிரி வைக்கும் பொழுது உங்களுக்கு ரெண்டு கைக்கும் நடுவில் வந்து ஒரு கேமரா மாதிரி ரெண்டு ஓட்டைகள் வந்து தெரியும். ஸோ இதில் வந்து நீங்கள் இந்த கண்ணை வந்து இதுக்கு நேராக வச்சு இந்த ஓட்டை வழியாக நீங்கள் சூரியனை பார்க்கலாம். ஒருவேளை நீங்கள் சூரியன் பார்க்கலைனாலும் பொசிஷன் மாற வேண்டாம், கரெக்டாக வச்சுக்கோங்க. நீங்கள் இப்படி வச்சு உட்காந்து பயிற்சி பண்ணுங்கள். ஸோ பயிற்சி பண்ணும்பொழுது உங்களுக்கு ஒருவேளை வந்து எல்போவில் ஏதாவது பெயின் வருது, கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அந்த எல்போக்கு நீங்கள் ஏதாவது சப்போர்ட் கொடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஒரு சேரில் சைடில் இருக்கும் இல்லையா, அந்த அதில் சப்போர்ட் கொடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஏதோ ஒரு பில்லோ வச்சு நீங்கள் சப்போர்ட் பண்ணி கூட நீங்கள் உட்காந்து பயிற்சி பண்ணலாம். ஸோ கண் பார்வை இப்போ எடுத்தோம் அப்படின்னா ஒரு ஒரு புக் எடுத்தோன்னா அந்த புக்கில் வந்து எழுத்துக்கள் சின்ன சின்ன எழுத்துக்கள்லாம் கண்ணுக்கு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு வெளியே போகும் பொழுது தூரத்தில் இருக்கிற போர்டில் இருக்கிற நேம் நமக்கு தெரியாது. இல்லை பஸ் தூரத்தில் வந்துட்டு இருக்கும், அந்த பஸ்ஸோட நம்பர் வந்து அந்த பிளேஸ் வந்து நமக்கு தெரியாது. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு நாற்பது வயசு ஆனவுடனே என்னமோ வயசாயிடுச்சு, இதுக்கு மேலே அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வை நமக்கு கொடுக்கும். பட் கண் பார்வை அப்படிங்கிறது நம்ம திரும்ப கொண்டு வர முடியும். அதுவும் முத்திரையிலேயே மருந்து இல்லாமல் திரும்ப சரி பண்ண முடியும் அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு அது இன்னுமே நல்லா வந்து கான்ஃபிடென்ஸ் கெயின் பண்ண வைக்கும். ஆனால் ரெகுலர் ப்ராக்டிஸ் பண்ணணும், அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணும்பொழுது கரெக்டாக உங்களுக்கு அதனுடைய ரிசல்ட் வந்து கிடைக்கும். திரும்ப அந்த கண் பார்வை வரும்பொழுது இயற்கையாகவே நீங்கள் உங்களை சரி பண்ணிக்கிறீங்க. ஸோ தொடர்ந்து வந்து முதிரைகளை பயிற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, அப்போ தான் அதனுடைய பலன்களை உங்களால் உணர முடியும். ஸோ முதிரைகள் பற்றின எந்த சந்தேகங்களுக்கும் இல்லை உலகத்தின் எந்த மூலையில் நீங்கள் இருந்தாலும் முதிரை கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களோட பேர், வயசு, உங்களோட health இஷ்யூ எது இருந்தாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
முதிரைகள் பற்றிய சந்தேகங்களுக்கும் முதிரைகள் கற்றுக்கொள்ள ஆர்வம் இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.